கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிற அந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் எண்ணற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேத வசனம் ஆதியாகமம் 11ஆம் அதிகாரம் வசனங்கள் 7 முதல் 9 வரை. நாம் இறங்கி போய் ஒருவர் பேசுகிறதை மற்றொருவர் அறியாதபடிக்கு அங்கே அவர்கள் பாஷையை தாறுமாறாக்குவோம் என்றார். அப்படியே கர்த்தர் அவர்களை அவரிடத்திலிருந்து பூமியின் மீதெங்கும் சிதறி போக பண்ணினார். அப்பொழுது நகரம் கட்டுகிறதை விட்டுவிட்டார்கள். பூமி எங்கும் வழங்கின பாஷையை கர்த்தர் அவ்விடத்தில் தாறுமாறாக்கினபடியால் அதன் பேர் பாபேல் என்னப்பட்டது. கர்த்தர் அவர்களை அவ்விடத்திலிருந்து பூமியின் மீது எங்கும் சிதறி போக பண்ணினார். உதாரணத்திற்கு நாம் பார்க்கும்போது, நீங்கள் என்றாவது உலகில் எத்தனை பாஷைகள் உண்டென்று யோசித்திருக்கிறீர்களா? அவைகள் எப்படி வந்தது என்று உங்களுக்கு தெரியுமா? மொழி ஆராய்ச்சியாளர்கள் மொழிகள் எப்படி வந்தது என்று இன்னும் ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். சில ஆராய்ச்சியாளர்கள் சொல்லுகிறார்கள், ஒரு மொழி பேசும் குடும்பத்திலிருந்து தான் மற்ற மொழிகள் வந்திருக்க வேண்டும் என்று. அவர்கள் இன்னும் ஆராய்ந்து கொண்டிருக்கட்டும். ஆனால் வேதத்தில் நமக்கு தெளிவாக பாஷைகள் எப்படி வந்தது என்று எழுதப்பட்டிருக்கிறது. அதையே நாம் விசுவாசிப்போம். பூமி எங்கும் வழங்கின பாஷையை கர்த்தர் தாறுமாறாக்கினார் என்று வசனம் சொல்லுகிறது. அதற்கு முன் பூமி எங்கும் ஒரே பாஷையும் ஒரே விதமான பேச்சும் இருந்தது. இது முதல் வசனத்துல நாம் பார்க்கிறோம். தேவன் ஏன் அதை தாறுமாறாக்கினார்? ஏனென்றால் மனிதன் கர்த்தருக்கு விரோதமாக எழும்பினபடியால் தேவன் அந்த காரியத்தை செய்தார். மனிதர்கள் ஒன்று சேர்ந்து தேவனுக்கு விரோதமாக கலகம் செய்ய ஆரம்பித்த முதல் முரண்பாடான காரியமும் அதுதான். அவர்கள் ஒரு கோபுரத்தை மாத்திரம் கட்ட திட்டமிடவில்லை, அதற்கு மேலான ஒன்றை செய்ய ஆரம்பித்தார்கள். நாம் பூமியின் மீது எங்கும் சிதறி போகாதபடிக்கு நமக்கு ஒரு நகரத்தையும் வானத்து அளவு சிகரமுள்ள ஒரு கோபுரத்தையும் கட்டி நமக்கு பேர் உண்டாக பண்ணுவோம் வாருங்கள் என்று சொல்லிக் கொண்டார்கள். இதை 4ஆம் வசனத்துல நாம் பார்க்கிறோம். இங்கு கர்த்தர் எங்கே? அவரை குறித்து அவர்கள் பயப்படாதபடி அவருடைய திட்டங்களில் அவர் இல்லாதபடி செய்ய ஆரம்பித்தார்கள். ஒருவேளை அவர்கள் நினைத்திருக்கலாம், திரும்பவும் தேவ கோபாக்கின வந்து ஒரு வெள்ளம் வந்தால் வானளவும் இந்த கோபுரத்தின் மேல் ஏறி தப்பித்துக் கொள்ளலாம் என்று. எப்படி ஆயினும் அவர்கள் தேவன் இல்லாதபடி தங்களுக்கென்று ஒரு ராஜ்யத்தையும் தங்கள் பெயருக்கென்று ஒரு கோபுரத்தையும் கட்ட ஆரம்பித்தனர். ஆகவே தேவன் இறங்கி வந்தார். அவர் அப்படி வந்திருக்காவிட்டால் அந்த மனிதர்கள் நோவாவின் காலத்தில் இருந்த பாவத்தை விட அதிக பாவத்தை செய்து தேவன் வேறு முறையில் உலகத்தை அழிக்கும்படியான நியாய தீர்ப்பை பெற்றிருப்பார்கள். கர்த்தர் அவர்கள் பாஷையை தாறுமாறாக்கினபடியால் அவர்கள் ஒருவருக்கொருவர் பேசிக்கொள்ள புரிந்து கொள்ளக்கூடாது இருந்தது. அப்போது அவர்கள் அந்த கோபுரத்தை கட்டுவதை விட்டுவிட்டார்கள். அப்படியே கர்த்தர் அவர்களை அவ்விடத்திலிருந்து பூமியின் மீது எங்கும் சிதறி போக பண்ணினார். ஆனால் தேவனுக்கு ஒரு திட்டம் இருந்தது. அவருடைய திட்டத்தை நாம் பெந்தெகோஸ்தே நாளில் பார்க்கிறோம். அல்லாமலும் அக்னிமயமான நாவுகள் போல் பிரிந்திருக்கும் நாவுகள் அவர்களுக்கு காணப்பட்டு அவர்கள் ஒவ்வொருவர் மேலும் வந்து அமர்ந்தது. அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு ஆவியானவர் தங்களுக்கு தந்தருளின வரத்தின்படியே வெவ்வேறு பாஷைகளிலே பேசத் தொடங்கினார்கள். வானத்தின் கீழ் இருக்கிற சகல தேசத்தாரிலும் இருந்து வந்த தெய்வ பக்தியுள்ள யூதர்கள் அப்பொழுது எருசலேமிலே வாசம் பண்ணினார்கள்.
அந்த சத்தம் உண்டான போது திரளான ஜனங்கள் கூடி வந்து தங்கள் தங்கள் பாஷையிலே அவர்கள் பேசுகிறதை அவரவர்கள் கேட்டபடியினாலே கலக்கம் அடைந்தார்கள் என்று சொல்லி அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 3-6 வசனங்கள் வரை நம்ம பார்க்கிறோம். வானத்தின் கீழ் இருக்கிற சகல தேசத்தாரிலும் இருந்து வந்த தெய்வ பக்தியுள்ள யூதர்கள் அந்த இடத்துல கூடி வந்திருந்தார்கள். அப்பொழுது பரிசுத்த ஆவியானவரால் மேல் வீட்டு அறையில் கூடியிருந்த 120 பேர் வேறு பாஷையில பேசின போது அங்கு வந்திருந்த அனைத்து மக்களும் எல்லாரும் பிரமித்து ஆச்சரியப்பட்டார்கள். இதை 7ஆம் வசனத்துல நாம் பார்க்கிறோம். அவர்கள் தங்கள் மொழியில அவர்கள் தேவனுடைய மகத்துவங்களை பேசினதை கேட்டபோது ஆச்சரியப்பட்டார்கள். ஆம், தேவன் குழப்பத்தின் இடமாகிய பாபேலில் அவர்கள் ஒரே பாஷை பேசின போது அதை தாறுமாறாக்கினவர் அவர்கள் தேவனை பற்றி கொள்ளாமல் தேவனுக்கு முதலிடத்தை கொடாமல் தங்களுக்கு பெயர் உண்டாகும்படி அவர்கள் செய்தபடியால் அந்த இடத்தில் பாஷையை தாறுமாறாக்கினவர் பெந்தெகோஸ்தே நாளில் அவர்கள் பேசின வார்த்தைகள் மற்றவர்கள் விளங்கிக் கொள்ளும்படி செய்தார். உலகில் உள்ள ஜனம் ரட்சிப்பை பெற்றுக் கொள்ளும்படி அவர் அந்த நாளில் வெவ்வேறு பாஷைகளை பேச வைத்தார். அந்த நாளில் ரட்சிப்பின் செய்தியை பேதுரு எழுந்து நின்று அறிவித்த போது 3000 பேர் ரட்சிக்கப்பட்டார்கள். பரலோகத்தின் பாஷை குழப்ப பாஷை அல்ல, ரட்சிக்கும் பாஷையே. கர்த்தருடைய ரட்சிப்பு எல்லா மொழி பேசும் மக்களுக்கும் உரியது. வேதம் சொல்லுகிறது, வெளிப்படுத்தல் சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 9-10 வசனங்கள் சொல்லுகிறது, தேவரீர் புஸ்தகத்தை வாங்கவும் அதன் முத்திரைகளை உடைக்கவும் பாத்திரராயிருக்கிறீர். ஏனெனில் நீர் அடிக்கப்பட்டு சகல கோத்திரங்களிலும் பாஷைக்காரரிலும் ஜனங்களிலும் ஜாதிகளிலும் இருந்து எங்களை தேவனுக்கென்று உம்முடைய இரத்தத்தினாலே மீட்டுக்கொண்டு எங்கள் தேவனுக்கு முன்பாக எங்களை ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கினீர். நாங்கள் பூமியிலே அரசாளுவோம் என்று புதிய பாட்டை பாடினார்கள். ஆம், பரலோகத்தில் சகல கோத்திரங்களிலும் பாஷைக்காரரிலும் ஜனங்களிலும் ஜாதிகளிலும் இருந்து வந்த ஜனங்கள் அல்லேலூயா என்று பாட்டுகளை பாடுவார்கள். ஒவ்வொரு மொழிகளிலும் இருந்து தேவனுக்கு துதிகள் செலுத்தப்படும். எனவே நம்மையும் அர்ப்பணித்து தேவனுக்கென்று மகிமையாக நாம் வாழ்வோம். நம் கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாமா? எங்கள் கண்மலையும் கோட்டையும் ஆகிய எங்கள் நல்ல தகப்பனே, உம்மை துதிக்கிறோம். உலகத்தில் அநேக மொழிகள் இருந்தாலும் அத்தனை மொழிகளிலிருந்தும் மக்கள் ரட்சிக்க சித்தம் கொண்ட எங்கள் தகப்பனே, உம்மை துதிக்கிறோம். ஒவ்வொரு மொழி பேசும் மக்களையும் ரட்சிப்பீராக. எங்கள் இந்திய தேசத்தில் காடுகளிலும் மலைகளிலும் பாஷை புரியாத மக்கள் மத்தியிலும் அவர்கள் பாஷைகளை படித்து அவர்களுக்கும் நற்செய்தி அறிவிக்கும் ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பீராக. எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவரே உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆதரித்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.